எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே லைக் பட்டனையும் கிளிக் பண்ணிங்கன்னா எல்லோருக்கும் இந்த வீடியோ சென்றடையும். அதிக ஷேர் பண்ணியிருக்கிறீங்க என்னோடய வீடியோஸை, அதனால் அதுக்கும் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். பிரதோஷ நாளில் பணத்தை வசியம் பண்ண ஒரு தாந்திரிகம். இரவு சமையலறையில் நாளை காலை கூட செய்யலாம். பணத்துக்கு பஞ்சம் இருக்காது, கடன் வரவே வராது அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னென்னு பார்க்கலாம். ஒரு ஒரு நாளுக்கு ஒரு ஒரு விசேஷம் உண்டு. இப்போ புதன்கிழமைன்னா புதன்கிழமைன்னா எல்லாரும் விநாயகரை நினச்சி விநாயகருக்கு விரதம் இருக்கிறவங்க இருப்பாங்க. விநாயகருக்கு போய் அருகம்புல் மாலை சாத்தி விளக்கேற்றுறவங்க இருக்கிறாங்க. அந்த மாதிரி வியாழக்கிழமைனா குருவுக்குரிய நாள், வெள்ளிக்கிழமைனா அம்மனுக்கு மகாலட்சுமிக்கு உரிய நாள் அப்படின்றது ஒரு ஒரு நாள் நம்ம விசேஷம் வச்சுருக்கிறோம். ஒரு ஒரு நாளும் நம்ம வீட்டில் விசேஷமாகவே நம்ம செய்வோம். எப்பவுமே விளக்கேற்றுற வீடு விளங்கும்னு சொல்லுவாங்க. விளக்கேற்றிக்கிட்டே இருங்க, எப்பேற்பட்ட தடையாக இருந்தாலும் நம்ம வீட்டுக்கு வரவே வராது, அந்த தடைகள் விலகப்படும். அதனால தான் விளக்கு ஏற்றுறது முக்கியமாக. இதை ஒன்று நான் என் பிள்ளைங்களுக்கு நான் சொல்லியே ஆகணும். அது என்னென்னா, நீங்கள் எந்த எண்ணெயை சமையலுக்கு பயன்படுத்துகிறீங்களோ அந்த எண்ணெயை விளக்கேற்றுங்க. எப்பவுமே விளக்கேற்றுறோம் அப்படின்னா நெய்வேத்தியம் மாதிரி நினச்சிக்கோங்க. அதை நெய்வேத்தியம் படைக்கிறோம். அதனால தான் ஒரு டைமண்டு கற்கண்டை அந்த நல்லெண்ணெயில் நம்ம போட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அது இன்னுமே தெய்வத்துக்கு நெய்வேத்தியம் பண்ண மாதிரி ஒரு அர்த்தமாகும். இன்னொரு விஷயம் உங்ககிட்ட சொல்லணும். இப்போ நீங்கள் சமையல் செய்யும் பொழுதே இந்த பஞ்சாட்சர மந்திரம்னு சொல்கிறோம் இல்லைங்களா, ஓம் நம சிவாயா சொல்லலாம், ஓம் நாராயணா நாராயணான்னு சொல்லிக்கிட்டே சமைக்கலாம். நிறைய பேர் என்கிட்ட கேட்குறீங்க, அம்மா இந்த மாதிரி நான் நல்ல மனசோட தாம்மா செய்கிறேன், நல்ல இதுவோடு தான் செய்கிறேன், ஆனாலும் சமையலில் அந்த ருசி வர்றது இல்லைம்மான்றீங்க. அது ஒரு சில சூட்சமங்கள்லாம் அந்த சேர்க்க வேண்டிய பொருளை க பக்குவமாக நம்ம சேர்த்தாலே கரெக்டாக அந்த டேஸ்ட்டு வந்துடும். சமைக்க சமைக்க தான் அந்த கைக்கு ருசி வரும். எப்பவுமே நம்ம சமையல் செஞ்சுக்கிட்டு ஃபஸ்ட்டு எடுத்தோடனே யாருக்குமே சமையல் வந்துடாது. எல்லாருமே நான் சமையல் எக்ஸ்பர்ட்டுன்னு சொல்லிட முடியாது இல்லைங்களா? அந்த மாதிரி சமையல் அறையை நம்ம எப்பவுமே பூஜை அறை மாதிரி பாவிச்சு நம்ம அந்த இடத்துல ஒரு சில பேர் சமையல் அறையில் கூட விளக்கு ஏற்றுங்க, தவறே கிடையாது. நம்ம எப்பவுமே சில ஒரு ஒரு விளக்கு என்பது அக்னி தேவனுக்கு ஒரு விளக்கு ஏற்றுறோம் அப்படின்ற மாதிரி சமையல் அறையில் ஒரு விளக்கு ஏற்றி வச்சு பாருங்களேன். கிழக்கு பார்த்தோ இல்லை வடக்கு பார்த்தோ ஏற்றி வச்சு பாருங்கள். மேற்க பார்த்து விளக்கு ஏற்றி வைங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. ஆனால் பாதுகாப்பாக சமைக்கும் பொழுது அதை இதன் எடுத்து நம்ம அவசரமாக காலையில் பிள்ளைங்களுக்கு சமைக்கும் பொழுது அவங்க வேலைக்கும் போகும்பொழுது அது உங்களால் செய்ய முடியுதான்னு பாருங்கள். இல்லை மாலை நேரத்தில் நீங்கள் அமைதியாக இருக்கும் போதுக்காவது ஒரு விளக்கு ஏற்றி வச்சுருங்களேன். உங்கள் மனசு அப்படியே ரிலாக்ஸ் ஆகிறத கண்கூடாக நீங்கள் பார்க்கலாம் அந்த விஷயத்தில். ரெண்டாவது இன்னொரு விஷயம் நான் சொல்லணும். கோவிலுக்கு போனாக்கா விளக்கேற்றுறீங்க, அந்த விளக்கை எந்தெந்த இடத்துலையோ அந்த சாமி அதோடைய அவங்க துர்காதேவி ப சிலை திறந்தே இருந்தால் அவங்க காலடியில் போய் ஏற்றுறேன்னு நான் ஒரு நாள் கோவிலில் பார்க்குறேன். அந்த பாவாடை பற்றி எரியிற அளவுக்கு எரியுது. அது எனக்கு வீடியோவில் சொல்லக்கூடாதேன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி அளவுக்கு விளக்க வைக்கக்கூடாது எப்பவுமே. அதுக்குன்னு ஒரு தட்டு வச்சுருக்காங்களா விளக்கேற்றுறதுக்குன்னு, அந்த இடத்துல ஏற்றுங்க. எந்த இடத்துல ஏற்றினாலும் நீங்கள் எந்த தெய்வத்துக்கு ஏற்றுறீங்களோ அது ஏர்வை கொல்லும். எப்படி நம்ம வீட்டில் விளக்கேற்றுறோம், நம்ம வீட்டு பூஜை பூஜை அறையில் விளக்கேற்றுறோம், நம்ம தெய்வத்துக்கு ஏர்வை கொல்லுது, அந்த மாதிரி தான். நீங்கள் வந்து முருகன்னா முருகன் காலடியில் போய் தான் ஏற்றணும், யாரும் நம்மளை பார்க்கல அப்படின்னு நினைக்கவே நினைக்காதீங்க. கோவிலை நீங்கள் எந்த அளவுக்கு அழுக்கு படுத்துறீங்களோ அந்த அளவுக்கு நமக்கு தான் கஷ்டம் வரும். வேறு எந்த பிரச்சனையும் கிடையாது, நமக்கு தான் அதால் பிரச்சனை வரும். ஏன்னா நம்ம வீடை எப்படி சுத்தமாக வச்சுக்கணும்னு நினைக்கிறோமோ அதே மாதிரி கோவிலையும் அந்த ஒரு தட்டு இந்த இடத்துல நீங்கள் விளக்கேற்றுங்கன்னு ஏ வச்சுருக்காங்களா அந்த இடத்துல ஏற்றுங்க. அதனால தான் இப்போ யாருமே ஒரு சில கோவிலை விளக்கேற்றவே விடுறதில்ல. மொட்டையாக ஒரே ஒரு இடத்துல ஏற்றுறாங்க, அது பரவாயில்ல, நம்ம வாங்கிட்டு போகிற எண்ணெயை கூட அந்த இடத்துல ஊற்றிக்கலாம், தவறு கிடையாது. இப்போ இதனால தான் நீங்கள் ஒழுங்காக செய்யாததுனால அந்த நம்மளை விளக்கே சுத்தமாக ஏற்ற வேண்டாம், நீங்கள் எண்ணெயை மட்டும் அதில் ஊற்றிட்டு போங்கன்ற அளவுக்கு சொல்லிட்டாங்க இல்லைங்களா. எனக்கு தெரிஞ்சதை என் பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும்னு நான் நினச்சேன், வேறு ஒன்றும் இல்லை. இப்போ ஒரு விளக்கு ஏற்றிட்டே நான் இதை ஆரம்பிக்கிறேன். இந்த பிரதோஷத்தில் நீங்கள் கண்டிப்பாக போய் கலந்துக்கோங்க. உங்களால் என்ன ஒரு அபிஷேக பொருள் முன்னாடியே, இப்போ நீங்கள் போய் நான் அஞ்சு மணிக்கு போகிறேன்னா அஞ்சு மணிக்கு பாலை வாங்கிட்டு போகாதீங்க. அஞ்சரை மணிக்கு பால் அபிஷேகம் பண்ணுறதுக்கு பன்னீர் வாங்கி கொடுக்கலாம், பால் கொடுக்கலாம், சந்தனம் கொடுக்கலாம், விபூதி கொடுக்கலாம், என்னென்ன அபிஷேக பொருள் கொடுக்கலாம், எல்லாமே நீங்கள் எண்ணெய் கொடுக்கலாம், எல்லாமே கொடுக்கலாம். ஆனால் முன்னாடியே கொடுத்துடணும் அந்த அபிஷேக பொருளை, அப்போ தான் அது அபிஷேகத்துக்கு பயன்படும். ரெண்டாவது, நந்தி தேவர் அபிஷேகத்தை பார்த்தா அவ்வளோ நல்லது. நந்தி தேவர் அபிஷேகம் பார்க்க முடியலம்மா, வேலைக்கு போயிட்டோமா, நான் ஆஃபீஸ் போகிறோமா, நான் போயிட்டு வந்து தாம்மா பார்க்கணும், தவறே கிடையாது. ஆறு மணிக்குள்ளே அந்த இடத்துல இருங்க. அந்த தெய்வத்தை போய் முண்டி அடித்து நசுக்கி எல்லாரையும் நண்டகுண்டல் பண்ணி போய் தெய்வத்தை பார்க்கணுன்னு அவசியமே இல்லை. கோவிலில் ஏதாவது ஒரு மூலையில் நின்றுக்கிட்டு, ஈஸ்வரா எனக்கு இது வேண்டும், எனக்கு இந்த நான் இந்த கஷ்டத்தில் பாடுபடுறேன், இந்த இந்த இம்சையில் நான் இருக்கிறேன், எனக்கு என்ன எனக்கு வந்து நல்லது செய் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா நீங்கள் உட்காண்டிருந்தாலே போதும். அவருக்கு தெரியும் நம்ம எதுக்காக அந்த கோவிலுக்கு வந்துக்கிறோன்றது ஈஸ்வரனுக்கு தெரியும். நீங்கள் போயிட்டு நந்தி தேவரை பார்த்தா கூட போதுங்க. இப்போது நான் ஒரு கண்ணாடி பவுல் எடுத்திருக்கிறேன். இந்த கண்ணாடி பவுலில் தான் நான் இதை பண்ணலான் இருக்கேன். ரெண்டாவது, இன்னும் உங்கள்கிட்ட வந்து மண் அகல் விளக்கு இருந்தால் கூட நீங்கள் எடுத்துக்கோங்க. ஒரு சில நேரங்களில் அந்த பணத்தை வசியம் செய்ய வேண்டும் நம்ம. சில பேர் பணக்காரவங்க கோடீஸ்வரவங்களாம் பார்த்தீங்கன்னா ஆள் வச்சே இதெல்லாம் செய்வாங்க. ஆள் வச்சுன்னா அந்த செய் அந்த பூஜை பண்ணுறவங்கள வீட்டில் கூட்டு வந்து அதற்கான விசேஷத்தை வீட்டில் செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. பணம் அவங்கக்கிட்ட பெருகும். எப்படி பெருகும்? அவங்க உழைப்பும் போடுவாங்க, நல்ல உழைப்பு, என்ன வயசானாலும் அந்த உழைப்பை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அந்த உழைப்பு தடைப்படக்கூடாது, நோய் நொடி இல்லாத வாழ்வு நல்லா இருந்தால் தானே அந்த உழைப்பு நீளும் அப்படின்றதுக்காக அந்த விஷயம்லாம் பண்ணுவாங்க. இப்போது அந்த கிண்ணத்தில் கண்ணாடி பவுலில் கல்லுப்பை நிரப்பிக்கிறேன். நீங்கள் என்ன சொல்லி நிரப்பணும்னு பார்த்தீங்கன்னா, ஓ மகாலட்சுமியே மகாலட்சுமி, என் வீடம் இல்லம் தேடி என் வீட்டில் அரசாழ்வாய், என் வீட்டில் வந்து உட்காருவாய் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டே இதை செய்யுங்க. மன முருக நீங்கள் செய்யும் பொழுது கண்டிப்பாக சொல்கிறேங்க, நம்மளுக்கு இது நடந்தே தீரும். பணத்தை வசியம் பண்ணுறதுக்கு கல்லுப்பை தவிர வேறு எந்த ஒரு இதுவுமே இல்லைன்னுவாங்க. அந்த மாதிரி இந்த கல்லுப்பு பாற்கடலிலேருந்து கிடைக்கிற கல்லுப்பை அவ்வளோ நம்ம மரியாதையோட மதிப்போடு அதை கொஞ்சம் கூட இறைய விடாமல் கவனமாக நான் வந்து தி சு திஷ்டி சுற்றினேன், இல்லை வந்து குழம்புக்கு போட்டேன், அதனால் உப்பு அல்லைனா இறஞ்சிருச்சு, அந்த மாதிரிலாம் சொல்லாமல் கவனமாக அந்த கல்லுப்பை கையாளுங்க. இந்த மாதிரி ஒரு கண்ணாடி பவுலில், ஏன்னா நம்ம வாரம் வாரம் கல்லுப்பு வாங்கிட்டே இருக்கிறோமா, நம்ம வீட்டில் கல்லுப்பு பெருகிக்கிட்டே இருக்கா, அப்போ நம்ம அதை செலவழிச்சுக்கிட்டே இருக்கணும். இப்போ அதுக்கு மேலே வந்து கஸ்தூரி மஞ்சள், சப்போஸ் உங்ககிட்ட சாதா மஞ்சள் தூள் இருந்தாலும் போட்டுக்கோங்க, தவறு கிடையாது. நான் வந்து கஸ்தூரி மஞ்சள் போடுறேன். ஏன்னா இந்த பொருள்லாம் எங்கெல்லாம் அதிகமாக பயன்பாடு இருக்குதோ அங்கெல்லாம் பண வசதி இருக்கும், நல்ல பண வரவு இருக்கும். நீங்கள் நல்லா கவனித்து பாருங்களேன், ஒரு கோயிலுக்குள்ளே போகும்பொழுது மனமாக இருக்குது அந்த கோவில் அப்படின்னும் போது, ஒரு வீடு கூட மனமாக இருக்குதுன்னும் போது அந்த வீட்டில் பண வரவு நன்றாக இருக்கிறது என்று அர்த்தம். இப்போ வந்து பச்சை கற்பூரம், இதெல்லாம் நீங்கள் எப்பவுமே வீட்டில் ஸ்டாக் வச்சுக்கோங்கப்பா. கிச்சனில் சாரி பூஜை அறையில் நம்ம வீட்டில் இந்த கற்பூரம், இந்த பச்சை கற்பூரம், வெண்கடுகு, மஞ்சள் தூள், குங்குமம், சந்தனம், இது எல்லாமே இன்னும் நான் நிறைய சொல்லுவேன். விபூதி, குங் அப்புறம் வந்து கற்பூரம், வத்தி, சாம்பிராணி, இது எல்லாமே தீர்ற வரைக்கும் வெயிட் பண்ணாதீங்க. கொஞ்சம் இருக்கும் போதே வாங்கிட்டு வந்து வச்சுருங்க. வீட்டில் நிறைவா எந்த ஒரு பொருள் இருக்க இருக்க நம்ம வீட்டில் பொருட்கள் பெருக்கம் இருந்துக்கிட்டே இருக்கும். இப்போ அது கூட ஒரு பொருள், அது மேலே நான் வந்து பச்சை கற்பூரத்தை வச்சேன். மனமுருக. இப்போ நீங்கள் பிரதோஷத்தை போயிட்டு வந்து கூட இதை நீங்கள் செய்யலாம். இல்லை நீங்கள் இந்த பொருளெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு கோவிலில் கொஞ்ச நேரம் வச்சுருந்துட்டு எடுத்துகிட்டு வந்து நம்ம வீட்டில் இதேமாதிரி செஞ்சு வைங்க. இரவு நேரத்தில் சாயங்காலம் செய்யுங்க, இல்லை நைட்டு ஒம்பது மணிக்கு கூட. இப்போ வந்து சமையலறையில் தான் அதை நான் வைக்கணும்னு சொல்லியிருக்கிறேன். இப்போ அஞ்சு ரூபாய் நாணயத்தை அது மேலே வச்சுடுவோம். பித்தளையில் கிடைக்குது இல்லைங்களா நம்மளுக்கு, அந்த அஞ்சு ரூபாய் நாணயத்தை வைங்க. எப்பவுமே பித்தளை பொருட்களுக்கு அந்த ஒரு சக்தி இருக்குது. அது மேலே கிராம்பை வச்சுருவோம், அஞ்சு கிராம்பு வச்சுருங்க. இதெல்லாம் நம்ம வைக்கும் பொழுதே நாங்கள் நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க, இதெல்லாம் நான் வச்சுட்டேன், என் வீட்டில் பணம் பெருக போகுது, இதெல்லாம் நான் செஞ்சிட்டேன், என் வீட்டில் கடன் அடைய போகுது அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு இதை நீங்கள் செய்யுங்க. நல்லதே நடக்குங்க. அதுக்கப்புறம் இதை நீங்கள் ஒரு அது மாட்டு ஒரு வாரம் பத்து நாள் பதினோரு நாள் கூட அந்த இடத்துலையே இருக்கட்டும். எந்த இடத்துல வைக்கலாம், எந்த இடத்துல வேணாலும் வைங்கங்க. கிச்சனில் ஒரு இடத்துல வைக்கணும். இப்போ நான் செஞ்சு காட்டுறதே சமையலறை மேடை தான், அது மேலே பச்சை கற்பூரத்தை ஒன்று வைக்கிறேன். ஏன்னா இதெல்லாம் எங்கெல்லாம் புழக்கம் அதிகமாக இருக்கோ அங்கெல்லாம் பண சேர்க்கை அதிகமாக இருக்கும்.
அதுக்கப்புறம் எடுத்து ஒரு பாத்திரத்தை தண்ணி பிடிச்சி இந்த காயினை மட்டும் நம்ம எடுத்துக்கணும். கல்லுப்பு இதெல்லாம் கரைச்சி நம்ம பாத்திரம் கழுவுற இடத்துல விட்டுறலாம். அந்த கிராம்பெல்லாம் கால்படாத இடத்துல போட்டுடலாம். இது நீங்கள் செய்ய செய்ய நம்ம வீட்டுக்கு அபிவிருத்தி நன்றாக இருக்கும். ஒரு மலர் ஒன்று அது மேலே, ஏன்னா எப்பவுமே ஒரு பூ வச்சு அந்த இடத்துல நம்ம எந்த விஷயம் செய்யும் பொழுது நம்ம வீட்டுக்கு சுபிக்ஷம் உண்டாகும், நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். நான் இன்னொரு வீடியோவோட உங்களை நான் மீட் பண்ணுறேன்.